முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
ஜோதிடத்தில் எத்தனையோ லக்னங்கள் இருந்தாலும் ஜாதகத்தில் நாம் முக்கியமாக பார்ப்பது சந்திரா லக்னம், சூரிய லக்னம். அதாவது உதயாதி சூரியன் உதயாதி நாளிகை வைத்து சூரியன் உதயத்திலிருந்து குழந்தை பிறந்த நாளிகை வரைக்கும் உள்ள உதயாதி நாளிகை வைத்து கணக்கிடக்கூடிய லக்னம். இதில் சந்திர லக்னம் உடல் என்றும் லக்னம் உயிர் என்றும் சொல்வார்கள். அப்படி சொல்லுகின்ற லக்னம் கெட்டுவிட்டாலோ சுபத்துவத்தை இழந்து விட்டாலோ ஒரு ஜாதகருக்கு எத்தனை யோகங்கள் இருந்தாலும் எத்தனை கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தாலும் அவருக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடக்காது. ஆகவே ஒரு ஜாதகருக்கு நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்றால் முதலில் லக்னம் வலுவாக இருக்க வேண்டும். உயிர் இருந்தால்தானே அனுபவிக்க முடியும். அதனால் உயிர் வலுப்பெற வேண்டும். உயிர் இல்லாவிட்டால் அது ஒரு நடைப்பணத்துக்கு சமமாகும். ஆகவே தான் ஒரு ஜாதகத்தில் லக்னத்தை பார்ப்பார்கள். அடுத்தது சூரியன் சந்திரன் நிலையை பார்ப்பார்கள். ஏன்னா அது ராஜாராணி கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஜெயமணி தத்துவத்தின்படி ஒரு லக்னமும் சூரிய சந்திரன் பலமாக இருந்தாலே ஒரு ஜாதகம் பலம் பெற்றதாக சொல்வார்கள். சில பேர் ஒன்று ஐந்து ஒம்பது பலமாக இருந்தால் அது யோக ஜாதகம் என்று சொல்வார்கள். அது பலன் சொல்வதற்கு பல விதிகள் இருந்தாலும் எல்லாரும் ஒற்றுக்கொள்வது லக்னம் சுபத்துவம் இல்லை என்றால் ஜாதகர் கஷ்டப்படுவார் என்றுதான். அதாவது அவர் கண்முன்னே உணவிருக்கும் உண்ண முடியாது, பொன்பொருள் இருக்கும் அனுபவிக்க முடியாது, அவர் கேண்டிய வேண்டியது கிடைக்காது, தேடியது தராது, வரும் வராது என்ற சூழ்நிலை இவர்களுக்கே பொருந்தும். கை கட்டியது வாய் கெட்டாது போல ஒரு சூழ்நிலைகள் தான் உருவாகும். அப்போ ஏற்பட்ட லக்னம் எப்படி கெட்டுப்போகும் என்பதற்கு உள்ள விஷயங்கள் லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது, லக்னம் திதி சூன்யமாவது, லக்னாதிபதி திதி சூன்யமாவது, லக்னாதிபதி அவயோகியாக வருவது அல்லது லக்னம் அவயோகியாக வருவது. மேலும் தனுசு லக்னமாக இருந்தாலும் திரைக்காணம் திரைக்காம்சம், சப்தாம்சம், அஷ்டாம்சம், நவாம்சம், துவிதாம்சம், ஷஷ்டாம்சம் போன்ற வர்க்க சக்கரங்களில் லக்னம் லக்னாதிபதி இது போன்ற நிலைகளில் இருந்தாலும் ஏதேனும் கிரகங்கள் மூன்று அல்லது எட்டாம் இடத்தில் அமர்ந்த அந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி நடந்தாலும் லக்னத்தை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரத்தை நாம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறோம். ஏன்னா லக்னம் உயிர் அல்லவா? உயிர் துடிக்கும்போது அதற்கு ஆசுவாசப்படுத்தி அந்த உயிரை வலுப்படுத்த வேண்டும் என்பது சாஸ்திரம் கூறுகிறது. ஐயா அப்படின்னா என்ன செய்யலாம்? வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒருவருக்கு லக்னம் மேற்சொன்ன நிலைகள் கெட்டு போயிருந்தால் லக்னத்தை வலுப்படுத்துவதற்கு தத்து பரிகாரம் செய்ய வேண்டும். அதாவது கோயிலில் அந்த குழந்தையை தத்து கொடுத்து தத்தெடுக்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் அந்த ஜாதகர் அந்த குழந்தை கடவுளின் குழந்தையாக மாறுவதால் அதற்கு வரக்கூடிய கர்ம வினைகள் குறைந்து அதிக நல்ல பலன் நடக்காவிட்டாலும் அதிக தீய பலன்கள் நடக்காமல் இருந்தாலும் மிகப்பெரிய ஆறுதல் இல்லையா? ஆகவே அதை தத்து பரிகாரம் செய்ய என்று சொல்லுவார்கள். அந்த தெற்கு சைட்லாம் பார்த்திங்கன்னா தவிட்டுக்கு பிள்ளையை கொடுக்குறதும்பாங்க, தவிட்டை கொடுத்து பிள்ளையை தத்து எடுக்கிறது அப்படிம்பாங்க. அது ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய விஷயங்கள் சமூகத்துக்கு தகுந்தாற்போல் ஒவ்வொரு சமூகத்திலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். பெரும்பாலும் அவரவர் குலதெய்வத்தில் கோயில்களில் தத்து கொடுத்து தத்து எடுப்பார்கள். எனக்கு குலதெய்வமே தெரியாது, எனக்கு என் குலதெய்வம் எங்கே இருக்குன்னு தெரியாது, அல்லது குலதெய்வம் எங்கே இருக்குது பார்க்க முடியாது, அப்படி இப்படி இருக்கிறவங்க. இதற்கென்று ஒரு சிறப்பு கோயில் இருக்கிறது. அதுதான் கோவையிலிருந்து காங்கேயத்திற்கு செல்லும் வழியில், இல்லை காங்கேயத்துக்கு செல்ல இல்லை காங்கேயத்திற்கு சென்று அங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் கொடுமுடி ரோட்டில் பயணம் செய்தால் மடவளாகம் என்ற ஒரு ஊர் வரும். அந்த மடவளாகம் ஸ்டாப்பில் இறங்கி தத்து கொடுப்பதற்கு தேவையான புதிய வஸ்திரங்கள், பூஜை பொருட்கள் எல்லாமே அங்கேயே வாங்கிக்கணும். ஏன்னா கோயில் பக்கத்தில் இதெல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. அதிலிருந்து பின்ன அந்த பஸ்லேயே கொடுமுடி பஸ்ஸில் பிடிச்சி பார்ப்பனிங்கிற ஊரில் இறங்கி அங்கேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போனீங்கன்னா அந்த தத்து கொடுக்கக்கூடிய ரகுபதி நாராயண கோவில், மடவளாக ரகுபதி நாராயண கோவில் அங்கே வரும். அந்த கோவிலில் போய் தத்து கொடுத்து தத்து வாங்கணும். பதிமன் வயதுக்கு கீழ் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்து அவர்களுக்கு தாய் தந்தைகள் இருந்தால் அவர்கள் போய் இந்த கோயிலில் குழந்தையை தத்து கொடுத்து தத்து வாங்கிக்கலாம். இந்த கோயிலுக்கு காலையிலே போயிடணுங்க. இந்த காலையில் இந்த கோயிலில் போனீங்கன்னா இந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்து முடிப்பதற்கு காலையில் போனால் மதியமாகிவிடும். ஆகவே அந்த கோயிலுக்கு முதல் நாளே நீங்கள் போய் அவருடைய பூஜை வகைகளை எல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு சரியான நேரத்தில் போய்விட்டு எல்லாம் செய்துவிட்டு வரலாம். அந்த கோயிலுக்கு சென்றால் அவர் அந்த கோயில் பூசாரி உங்களிடம் நூற்றி எட்டு விளக்குகளை கொடுப்பார். அந்த குழந்தையின் தாய் தந்தையிடம் ஒரு நூற்றி எட்டு விளக்குகளை கொடுப்பார். அதை சுத்தம் செய்து அந்த நூற்றி எட்டு விளக்குகளுக்கும் தீபம் போட்டு அதை எரிய வரை காத்திருந்து மீண்டும் அதை கோவிலில் ஒப்படைக்க வேண்டும். சிவன் கோயிலில் தத்து கொடுத்து விஷ்ணு கோயிலில் தத்து வாங்க வேண்டும். தத்து கொடுத்தவரை வளர்ப்பதற்கு கோயிலில் தட்சணை தருவார்கள். அதை மஞ்சள் துணியில் கட்டி பூஜை அறையில் வைத்து வழிபட வேண்டியிருக்கும். தத்து கொடுத்த பின் அது கடவுளின் குழந்தை. அதை அடிப்பதோ திட்டுவதோ துன்புறுத்துவதோ கூடாது. வந்து அந்த குழந்தை தத்து கொடுத்தது பின் வருடம் ஒரு முறை அதனுடைய பிறந்த நாளிலும் தத்து கொடுத்த நாளிலும் அந்த கோவிலுக்கு சென்று கட்டாயம் வழிபட்டு வர வேண்டும். ஆகவே முடிந்தவரை பிறந்த நாளில் கொண்டு தத்து கொடுப்பது இன்னும் சால சிறந்தது. ஏன்னா ரெண்டுக்கும் ஒரே நாள் ஆகிடும். இல்லாட்டி அட்லீஸ்ட் ரெண்டு தடவையாவது போயிட்டு வரணும். தத்து கொடுத்த குழந்தை ஆண் குழந்தையாக இருந்தால் அவர் பெற்ற தாய் தந்தையருக்கு கர்மா செய்வதற்கு அதிகாரம் கிடையாது. பரிகாரம் செய்தபின் நேராக வீட்டிற்கு வர வேண்டும். இது கொங்கு மண்டலம். கொங்கு மண்டலத்துக்கு அருகில் உள்ளவர்களுக்கு, குலதெய்வம் தெரியாதவர்களுக்கு இந்த மாதிரி கோயிலில் வந்து தத்து கொடுத்து தத்து வாங்கிக்கலாம். இல்லாட்டி அவங்கவுங்க தெரிஞ்ச குலதெய்வம் கோயில், இஷ்ட தெய்வங்களில் தத்து கொடுத்து தத்து வாங்கிக்கலாம். தத்து கொடுத்து வாங்கணுங்கன்னு மட்டும்தான் சாஸ்திரம். அது கோவிலுக்கு தகுந்த மாதிரி இடத்துக்கு தகுந்த மாதிரி வழிபாட்டு முறைகள் மாறுபடும். அதை கேட்டு பண்ணிக்கோங்க. ஐயா இப்போ தான் ஜாதகத்தை பார்க்குறேன், எனக்கு லக்னம் எல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி இதாக இருக்குது, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அப்பா அம்மா இல்லை, இப்போ போய் நான் என் யார் எனக்கு தத்து கொடுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய அதை மாதிரி உள்ள ஜாதகர்களுக்கு லக்னத்தை வலுப்படுத்துவதற்கு வேறு இரண்டு முறைகள் இருக்கிறது. ஒன்று, திருச்சியிலிருந்து திண்டிவனம் போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்று முதலில் சிவனை வழிபட வேண்டும். எல்லோரும் என்ன செய்கிறாங்கன்னா, நவகிரகத்துக்கு பரிகாரம் செய்யணும்னா நேராக நவகிரகத்தை போய் பரிகாரத்தை பண்ணிட்டு வந்துடுறாங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோயில் மூலவரை கும்பிடணும். திருநள்ளாறு போனால் நேராக சனீஸ்வரர் கும்பிடக்கூடாது. அவனுக்கு அதுக்கேற்ற மாதிரி சனீஸ்வரர் தான் மாலை வச்சுருக்காங்க. உள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல போய் தர்பராணேஸ்வரர் கும்பிட்டுட்டு தான் சனீஸ்வரர் கும்பிடணும். அதே மாதிரி இங்கே பிரம்மரீஸ் பிரம்மபுரீஸ்வரரையும் அம்பாளையும் வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் பிரகாரத்தில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி, அதாவது பிரம்மருக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து ஜாதகத்தை வைத்து வழிபட வேண்டும். இது இதுவும் இங்கேயும் அப்படி தான். வருடத்திற்கு ஒரு முறை சென்று நீங்கள் வழிபட்டு வர வேண்டும். சரி, திருச்சிக்கு போக முடியல அப்படின்னா இங்கே கொடுமுடியில் மகுடாம்பிகேஸ்வரர் கோயில்லையும் பிரம்மர் இருக்கார். அங்கேயும் நீங்கள் இதே மாதிரி மஞ்சள் அபிஷேகம் செய்து அர்ச்சனை செய்து ஜாதகத்தை கொடுத்து வழிபட்டு வரலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்த பிரம்மருக்கு தனி சன்னதி உள்ள எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த கோயிலில் போயிட்டு மூலவருக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு மஞ்சள் அபிஷேகம் செய்து பண்ணுங்க. அது மாதிரி கோயில் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அது உபயோகமாக இருக்கும். சரி, பிரம்மரையும் போய் பார்க்குறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, அதுவும் பண்ண முடியாத சில பேர் இருக்கிறாங்கன்னா அருகில் உள்ள நல்ல ஒரு பழம்பெரும் கோயிலாக சுப்பிரமணிய சாமி கோயில், முருகர் கோயிலில் போயிட்டு செவ்வாய்க்கிழமை போகிற அங்கே திரிசதை பூஜை நடக்குதான்னு கேட்டு பாருங்கள். அந்த திரிசதை பூஜையில் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து அதை பூஜை பண்ணி வாங்கிக்கோங்க. அந்த அர்ச்சனை வந்து பார்த்திங்கன்னா திரிசதை அர்ச்சனை ஒன்று பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஒரு நாலஞ்சு புரோகிதர்கள் சேர்ந்து சொல்லுவார்கள். கேட்பதற்கு கம்பீரமாக இருக்கும். அந்த திரிசதை பூஜையில் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து வந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தின்படி வரக்கூடிய எதிர்ப்புகள், செய்வினைகள், ஊழ்வினைகள் எல்லாம் மாறி நன்றாக இருக்கும். அது மினிமம் ஒரு ஆறு செவ்வாய் தொடர்ந்து நீங்கள் செய்ய வேண்டி வரும். அது மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா முருகன் கோயிலையும் இருக்கும், விசாரித்து பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு திண்டல் முருகன் கோயிலில் பண்ணுறாங்க, செஞ்சநேரி மலை முருகன் கோயிலில் பண்ணுறாங்க, பொள்ளாச்சி சுப்பிரமணிய சாமி கோயிலில் பண்ணுறாங்க. அது மாதிரி திரிசதை பூஜை எங்கே பண்ணுறாங்களோ அந்த கோயிலில் போய் பண்ணுங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணாங்கன்னா உங்களை மீட்டர் போட்டு தாளிச்சிடுவாங்க. அந்த பூஜை ரெகுலராக நடக்காத கோயிலாக இருந்தால் நீங்கள் போய் தனிப்பட்ட முறையில் செஞ்சீங்கன்னா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வாங்கிடுவானுங்க. ரெகுலராக நடக்கிற கோயிலாக இருந்தால் ஐம்பது ரூபா நூறுரூவா சீட்டு தான் உங்களுக்கு. அந்த சீட்டை வாங்கி அர்ச்சனை பண்ணி அது அர்ச்சனை சீட்டு வாங்கணும். அர்ச்சனைக்கு ஒரு பத்து ரூபா இருபது ரூபாய்க்கு ஒரு உதிரி அரளிப்பூ வாங்கி கொடுங்க. தேங்காய் பழம் தட்டு அதில் ஜாதகம் வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி கொடுத்துருவாங்க. சில நேரங்களில் ஜாதகம் தவறி போகுது அப்படிங்கிறனால ஜாதகத்தோட நகல் மட்டும் வாங்குகிற கோயில்களும் இருக்குது. அந்த ஜாதகத்தை நகலை அங்கே சாமி பாதத்தில் வச்சுருவாங்க. மஞ்சள் தடவி அந்த ஜாதகத்தை காப்பியை கொடுத்தீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அந்த பூஜைகள்லாம் முடிஞ்ச பிறகு தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தை ஒரிஜினல் ஜாதகத்தை கூட நீங்கள் சுவாமி பாதத்தில் வச்சு வாங்கிக்கலாம். ஆனால் அந்த திரிசதியோட அர்ச்சனை நடக்கிற சமயத்தில் அந்த ஜாதகம் அந்த சுவாமி பாதத்தில் இருக்கிறது மிக சிறப்பு. அந்த மந்திர உச்சராணத்தில் அந்த ஜாதகத்தினுடைய வினைகள் தீர்வதற்கு அது அந்த பூஜை ரொம்ப சிறப்பான பூஜை. அது முடியாதவங்க அந்த பிரம்மர் கோயிலுக்கு போக முடியாதவங்கெல்லாம் அருகில் உள்ள முருகன் கோயிலில் ஏதாவது திரிசத பூஜை நடக்கிற கோயிலில் போய் பண்ணிங்கன்னா உங்களுடைய லக்கணம் வலுவடைந்து உங்களுடைய ஊழ்வினைகள் அகன்று கர்ம வினைகள் குறைந்து தீய பலன்கள் குறைந்து நல்வாழ்வு உங்களுக்கு கிடைக்கும். அந்த நல்வாழ்வு மட்டுமல்லாமல் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் என் அப்பன் செந்தில் முருகன் உங்களுக்கு தந்து காத்தருள்வானாக. மேலும் இதுபோன்ற ஒரு சிறப்பு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பு வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.